இளைஞர்களை ஈர்க்கின்ற கழகத்தின் காந்தமாய் ஆளுமையின் சிகரமாய் இருப்பவர்தான் நம் இளம் தலைவர் அவர்கள். அவர்தான் நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம். இந்த மண்ணை காப்பதற்கு, நம் கலாச்சாரத்தை, நம் உரிமையை காப்பதற்கு இவர் இல்லை என்றால் வேறு எவர்? இந்த இனத்தை காப்பதற்கு, நம் மொழியை காப்பதற்கு இவர் இல்லை என்றால் வேறு யார்? சொல்ல முடியுமா? அல்லது வேறு யாரையாவது அடையாளம் காட்ட முடியுமா? யார் எங்கள் இளம் தலைவர்? தேர்தல் யுத்த களத்தில் ஒற்றை செங்கலை காட்டி எதிரி படையை புறமுதுகிட்டு ஓட செய்து நான் வந்தேன், பார்த்தேன், வென்றேன் என்று வெற்றி சரித்திரம் தீட்டினாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? அமித்ஷா கூட்டத்திற்கும் அடிமை கூட்டத்திற்கும் முடிவுரை எழுதுவதற்கு மாவட்டந்தோறும் ஒரு நாள் கூட ஓய்வின்றி சண்டமாரத புயலாய் சுழன்று கொண்டிருக்கிறாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? நீட் தேர்வை ஒழிக்க வரை ஓய மாட்டேன், அமைச்சர் பதவி எனக்கு பெரிதல்ல என்று வள்ளுவர் கோட்ட முற்றத்தில் நடைபெற்ற உண்ணாவிரத போர்க்களத்தில் கனல் தெரிக்கும் வார்த்தைகளால் கண்டன முழக்கமிட்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? அச்சம் என்ற வாசகத்தில் நிழல் கூட உலகத்தில் எந்த தலைவனை தொடுவதற்கு அஞ்சுகின்றதோ அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? புயலும் பேய்மழையும் இணைந்து சென்னையை புரட்டி போட்ட போது ஒரு நொடி கூட தூங்காமல் மக்களோடு மக்களாக களத்திலே நின்று கருணைக்கரம் நீட்டினாரே, அவர்தான் எங்கள் இளம் தலைவர். யார் எங்கள் இளம் தலைவர்? எந்த பெயரை உச்சரித்தால் வாலிபர்களின் உள்ளங்களில் வீரம் பிறக்கிறதோ, எந்த பெயரை உச்சரித்தால் இளைஞர்களின் நாடி நரம்புகளில் மின்சாரம் பாய்கிறதோ, அந்த பெயருக்கு சொந்தக்காரர் தான் எங்கள் இளம் தலைவர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எதிரிகள் நெருங்க முடியாத ஒரு எஃகு கோட்டை. இதை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. ஆனால் சில அரசியல் அனாதைகளும் அடிமை கூட்டத்தின் அம்மாவாசையும் தினமும் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள ஊடகங்களில் உளறுகிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்வேன், நீங்கள் எல்லாம் நெருப்பாற்றில் நீந்தி வந்த தியாக தழும்புகளால் உருவான என் தலைவரின் கால் தூசுக்கு சமம். உங்களை எல்லாம் கண்டசைவில் களமாடுவதற்கு, வெற்றி கனியை தட்டி பறிப்பதற்கு துடிப்பு மிக்க எங்கள் அண்ணன் இருக்கிறார், துர்கா அன்னை பெற்றெடுத்த மா மன்னன் இருக்கிறார் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புலி எட்டடி பாய்ந்தால் புலி குட்டி பதினாறு அடி பாயும் என்பதை டெல்லிக்கே புரிய வைத்து புகழ் கொடி நாட்டியவர் தான் எங்கள் அண்ணன் அவர்கள். அதனால்தான் இன்று கோடானு கோடி தமிழர்கள் வாழ்த்துகிறார்கள், கள்ளம் கபடற்ற உள்ளத்தோடு அன்பு தாய்மார்கள் வாழ்த்துகிறார்கள், இன்று இளைஞர் பட்டாளமே வாழ்த்துகிறது. நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கை, இளைய தலைமுறையின் ஒரே பாதுகாப்பு இந்த கோபாலபுரத்து கோமகன் தான், இந்த கோபாலபுரத்து மாவீரன் தான். இதோ மேடையிலே அமர்ந்திருக்கின்றாரே நம் தலைவர் அவர்கள் தான், இளம் தலைவர் அவர்கள் தான். இதுதான் சத்தியம், இதுதான் சாத்தியம். இளம் தலைவர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா என்று கூறி இந்த எளியவனுக்கு அரியதோர் வாய்ப்பை வழங்கிய தலைவர் அவர்களுக்கும் இளம் தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.